ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் தமிழகத்தில் காங்கிரஸுடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கேள்வி 33, தனி மாநில கோரிக்கைக்காக உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தனி மாநில கோரிக்கைக்காக உண்ணா நோன்பிருந்து உயிரை நீத்தவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொட்டி ஸ்ரீராமுலு தான். கேள்வியே தான், ஆ தான் கரெக்ட். கேள்வி 34, 1953 உருவான ஆந்திர மாநிலத்துடைய தலைநகரம் எது அப்படின்னா 34க்கான பதில் கர்னூல். இப்போது ஆந்திர மாநிலம் எப்போ உருவானது? 1953. அந்த ஒரு கேள்வியிலே இன்னொரு கேள்விக்கான பதிலும் கிடச்சிருக்கு. கேள்வி 35, ராஜாஜியின் ஆட்சி காலத்தில் பொது உடைமை தொழிலாளர் போராட்டம் நடந்த இடம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராஜாஜியுடைய ஆட்சி காலத்தில் பொது உடைமை தொழிலாளர் போராட்டம் நடந்த இடம் தஞ்சாவூர். பி தான் கரெக்டு. கேள்வி 36, ராஜாஜி தன்னுடைய குலக்கல்வி திட்டத்தை அறிவித்த இடம் எது? ராஜாஜி தன்னுடைய குலக்கல்வி திட்டத்தை எங்கே அறிவிக்கிறார் அப்படின்னா திருவான்மியூர். பி தான் கரெக்டு. கேள்வி 30, பார்ப்பனே வெளியேறு என்ற கோஷம் தமிழகத்தில் ஒலிக்க காரணம் என்ன? 37க்கான பதில் பார்ப்பனே வெளியேறு அப்படின்ற கோஷம் தமிழகத்தில் ஒலிக்க காரணம் குலக்கல்வி திட்டத்தை அறிவித்ததுனால. 37க்கான பதில் ஆப்ஷன் சி, குலக்கல்வி திட்டத்தை அறிவித்ததுனால. கேள்வி 38, 1959 ராஜாஜியால் தொடங்கப்பட்ட கட்சி எது அப்படின்னா சுதந்திரா கட்சி. அப்போது ராஜாஜி எப்போ கட்சியை தொடங்குறாரு அப்படின்னா 1959 தொடங்குறாரு. ராஜாஜி தொடங்கிய கட்சியோட பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சுதந்திரா கட்சி. கேள்வி 39, காமராஜருடைய ஆட்சி தமிழகத்தில் அமைந்த காலம் என்ன? எந்த காலகட்டத்தில் காமராஜருடைய ஆட்சி தமிழகத்தில் நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது 1954லேருந்து 1963 வரைக்கும். ஏதான் கரெக்டு. கேள்வி 39, ராஜாஜி தமக்கு பிறகு முதலமைச்சராக்க விரும்பினது யார் அப்படின்னா சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம் அவரை தான் முதலமைச்சராக நியமிக்க விரும்புகிறார் ராஜாஜி. கேள்வி 40, 1954 ராமராஜர் தேர்தல் நின்று வென்ற தொகுதி எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த இடத்துல ஜெயிக்கிறார் நின்று அப்படின்னா குடியாத்தம். அவருடைய சொந்த ஊரான குடியாத்தத்தில் ஜெயிக்கிறார். எந்த வருஷம்? 1954.
கேள்வி 41, காமராஜருடைய அமைச்சரவையில் பரமேஸ்வரன் வகித்த துறை என்ன? காமராஜருடைய அமைச்சரவையில் பரமேஸ்வரன் வகித்த துறை இந்து அறநிலையத்துறை. பி தான் கரெக்டு. கேள்வி 42, 1958 முதல் சீரமைப்பு மாநாடு நடந்த இடம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது கடம்பத்தூர். ஏ தான் கரெக்டு. கேள்வி 43, காமராஜர் தன்னுடைய மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்து வைத்த இடம் எது அப்படின்னா எட்டயபுரத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. யார் ஸ்டார்ட் பண்ணுறது? காமராஜர் மதிய உணவு திட்டத்தை. பி தான் கரெக்டு. கேள்வி 44, காமராஜருடைய ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்ட மிகப்பெரிய மத்திய அரசுடைய திட்டம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம். பி தான் கரெக்டு. கேள்வி 45, தவறான பொருத்தத்தை கண்டறிக. இதில் எது தவறு அப்படின்னா பெரம்பலூர் ரயில் இன்ஜின் அப்படிங்கிறது தவறு, மற்றது எல்லாமே கரெக்டு. கேள்வி 46, பொறுத்துக பார்த்துடலாம். இதில் காமராஜர் அப்படிங்கிறது காவல்துறை. அதுக்கடுத்து சுப்பிரமணியம், இவர் எது துறையை இருந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது விவசாயம். பரமேஸ்வரன் இவர் வகித்த துறை தொழில்துறை. பரமேஸ்வரன் வகித்த துறை இந்து அறநிலைத்துறை. வெங்கட்ராமன் வகித்தது தான் தொழில்துறை. அப்போ 46க்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கேள்வி 47, பரப்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை தொடங்க வச்ச பிரதமர் யார்? பரப்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை தொடங்கி வச்ச பிரதமர் நேரு. 47க்கான பதில் ஆப்ஷன் ஏ நேரு.